Hi D B Troops. என்னடா சண்டே ஸ்பெஷல்னு சொல்லிட்டு ஒரு எபிசோடு ஆரம்பித்தேன், ஒரு வீடியோ தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் அதில் எதையுமே காண ஆளையும் காணோம், மற்ற வீடியோஸ் மட்டும் போட்டுகிட்டே இருக்க
என்ன தம்பி என்னாச்சு?
நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒன்றும் இல்லை, நிறைய அப்டேட்ஸ் வந்துட்டு கரண்ட் அப்டேட்ஸில் கொஞ்சம் இந்த வார் எஸ்கலேஷன்லாம் போயிட்டு இருந்தனால அது மேலே கான்சன்ட்ரேட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அதுக்குன்னு அந்த சீரியஸை நம்ம அப்படியே ஸ்டாப் பண்ணிவிடும்னு அவசியம் இல்லை. இன்றைக்கி நம்ம திரும்ப ஆரம்பிக்க போகிறோம். ஸோ இன்னையிலேருந்து வார வாரம் சண்டே ஸ்பெஷல்ஸ் கரெக்டாக வந்துடும். எப்படி ஃபஸ்ட்டு வீடியோக்கு உங்களோட ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த வீடியோக்கு உங்களோட ஆதரவு கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். கண்டிப்பாக கொடுங்க, சரியா? ஸோ பேசி நேரத்தை வீணடிக்காமல் வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் D B Trendings Sunday specials. முதல் விஷயம் மங்களகரமாக மாலத்தீவுலேருந்தே ஆரம்பிச்சிடலாம்.
இந்த புடி.
இந்த வாயால் கெட்டவங்கன்னு சொல்லிட்டு பல பேர் சொல்லியிருப்பாங்க. அதே லிஸ்ட்டில் தான் இப்போ மாலத்தீவும் ஆட் ஆயிருக்கு. தேவையில்லாமல் மோடி போட்ட போஸ்ட்டில் ஒரு கமெண்ட் அவங்களோட மினிஸ்டர்ஸ் பண்ணிவிட்டு அதோட பேக் இஷ்யூவாக நிறைய இஷ்யூஸ் வந்து மாலத்தீவோட டூரிசம் டிபார்ட்மெண்ட்டே மொத்தமாக சரண்டர் ஆகிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஏண்டா நீங்கள் பாட்டுக்கு ஏதாச்சும் ஒன்று பேசிட்டு போயிடுறீங்க, அவங்க டூரிஸ்ட் வரலன்னா நமக்கு ஜிடிபியே கிடையாதுடான்ற அளவுக்கு அவங்க ரொம்ப இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இடிச்சோன கிருன்னு சுத்துற இல்ல, அப்பவே தெரிஞ்சது உன் வெயிட் என்ன.
இது வாயை வச்சுட்டு சும்மாவே இருந்திருக்கலாம் இல்லையா? ஆமாம், அந்த அளவுக்கு மாலத்தீவுக்கு நம்மளோட இந்தியர்களால் ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் இருக்குது. கிட்டத்தட்ட இப்படி பாய்காட் மால்தீவ்ஸ்ன்ற டேக் ட்ரெண்டானதுக்கப்புறம் ஒரே நாளில் மால்தீவ்ஸ்க்கு பல லட்சம் ரூபாய் இழப்பு டிராவல் ஏஜென்சிஸ்க்கு மட்டுமே வந்திருக்கு. இதனால தான் அவங்க டூரிசம் டெவலப்மெண்ட் ஒரு அலறு அலறிட்டாங்கன்னே சொல்லலாம். அடுத்ததாக இந்தியாவோட மிகப்பெரிய ஆயில் ஃபைண்டிங். நம்ம இந்தியாவுக்கு நிறைய ஆயில் வெளியிலேருந்து தான் இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இப்போது கிட்டத்தட்ட நம்ம இந்தியாவோட ஆயில் தேவையை ஏழு பர்சன்டேஜ் பூர்த்தி பண்ணுற அளவுக்கு நமக்கு ஆந்திராவில் ஒரு மிகப்பெரிய ஆயில் ரிசர்வ் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆயில் ரிசர்வ் மட்டும் ஃபுல் ஃபேஸ்க்கு ப்ரொடக்ஷன், இதை மூணு ஃபேஸ்லையும் ப்ரொடக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோன்னா இந்த பர்சன்டேஜ் இன்னும் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ் அண்ட் நம்மளோட எக்கானமியை மிகப்பெரிய அளவில் பூஸ்ட் பண்ணணும்னு சொல்லலாம். எல்லாத்துக்கும் மேலே ஒரு ஆயுதம் தயாரிக்கிறதுக்கு பல மாதங்கள் பல வருஷங்கள் எடுத்துக்கிற டைமில் நம்மளோட டிஆர்டிஓ புது புது கண்டுபிடிப்புகளை ரொம்பவே அசால்ட்டாக பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. வெறும் நூறு நாளில் தயாரிக்கப்பட்ட இந்த உக்ரம் ரைஃபிளாக இருக்கட்டும், இப்போது அவங்க தயாரிச்சிட்டு இருக்க Akash next generation air defence சிஸ்டமாக இருக்கட்டும், இது எல்லாமே எதிரிகளுக்கு ஒரு மிகப்பெரிய கலக்கத்தை, ஏன் அவங்களோட தூக்கத்தை தொலைக்க வச்சிருக்குன்னே சொல்லலாம். அடுத்ததாக பிரம்மோஸ் தான். நம்ம பிரம்மோஸ் மிசைலை பற்றி எவ்வளோ பேர் சொன்னாலும் வார்த்தைகள் பத்தவே பத்தாதுங்க. அப்படிப்பட்ட இந்த பிரம்மோஸ் மிசைல் சீனாவை ஒட்டு மொத்தமாக சுற்றி வளைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆமாம், நான் சொன்னது உண்மைதான். ஆல்ரெடி வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இன்னொரு சவுத் ஏஷியன் கண்ட்ரி நம்மளோட பிரம்மோஸ் மிசைல்ஸை சைனாவுக்கு அகேன்ஸ்டாக வாங்க போகிறாங்க. இந்த நேரத்தில் சைனாவோட மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் நினச்சி மட்டும் பாருங்க.
எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
அடுத்ததான் நம்ம தலைவன் கிம் ஜாங் உன் தான். ஆல்ரெடி நார்த் கொரியா ரஷ்யாவுக்கு வெப்பன்ஸை கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு நார்த் கொரியா மேலே அக்யூசேஷன் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இப்போ ஹமாஸ்க்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் நார்த் கொரியாவோட வெப்பன்ஸ் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எவிடன்ஸோட சவுத் கொரியா நார்த் கொரியாவை மாட்டி விட்டாங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஆனால் இதுக்கெல்லாம் நம்ம தலைவன் கிம் சும்மா இருப்பானான்னு கேட்டிங்கன்னா, நீ என்ன வேணால் பண்ணிக்க, நான் இப்படி தான் இருப்பேன்னு சொல்லிட்டு இன்னும் ஆயுதங்களை ரஷ்யாவுக்கும் கொடுப்பாரு, அதேமாரி ஹமாஸ்க்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் கொடுப்பாரு. அடுத்ததா ரஷ்யா தான். இந்த ரஷ்யான்ற நாடு யாராலையுமே எதுவும் அவ்வளோ சீக்கிரத்தில் பண்ண முடியாதுன்றதை பல டைம் ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டே இருக்காங்க. ஜெர்மனியும் உக்ரைனும் சேர்ந்து உக்ரைனோட வீரர்களுக்கு ஜெர்மனிக்குள்ள ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. ஆனால் அப்படி கொடுக்குற ட்ரைனிங் கிரவுண்ட்ஸ்க்கு மேலேயே அன்னோன் ட்ரோன்ஸ், மேபி ரஷ்யாவோட ட்ரோன்ஸ் பறந்துட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. இதை ஏலியன் ட்ரோன்ஸ்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல எல்லாருக்குமே ஒரு விஷயம் தெளிவாக தெரியும், ஜெர்மனிக்குள்ள ஒரு ட்ரோன் அனுப்பணும்னா அது ரஷ்யாவால் தான் முடியும், அவங்களுக்கு மட்டும்தான் அந்த கெப்பாசிட்டிஸ் இருக்குது. இன்னும் ஜெர்மனிக்குள்ளேயே ரஷ்ய உளவாளிகள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களையே இந்த ஜெர்மனியால் கண்டுபிடிக்க முடியல. இதில் எங்கேருந்து உள்ள வந்த ட்ரோன் யாரோடதுன்னு கண்டுபிடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியல. இப்போ உக்ரைன் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்கன்னா, எங்கே போனாலும் எங்களை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டீங்களாடா, எனக்குனே வருவீங்களாடான்னு தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. அடுத்ததா ஹவுதீஸ் விசஸ் அமெரிக்கா. இந்த ஹவுதீஸ் ஒரு மிகப்பெரிய அட்டாக்கை ஃபர்ஸ்ட் அமெரிக்கா மேலே பண்ணிட்டாங்க. அந்த டைமில் அமெரிக்கர்கள் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, ஹவுதீஸால் நம்மளோட போர்க்கப்பல்களை இந்த அளவுக்கு தாக்க முடியும்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த தாக்குதல் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ரெண்டு முறை ஹவுதீஸ் மேலே ஒரு மிகப்பெரிய அட்டாக்கை இந்த அமெரிக்கன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுவும் அந்த மிலிட்டன் குரூப்க்கு எதிராக ரெண்டு நாடுகள் சேர்ந்து இவ்வளோ பெரிய அட்டாக் பண்ணியிருக்கிறது உலகம் பூரா அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டாகவும் அமெரிக்காவுக்கு அகேன்ஸ்டாகவும் நிறைய பேரை பேச வச்சிருக்கு. அடுத்ததாக நம்மளோட டிஆர்டிஓ தான். நம்மளோட டிஆர்டிஓவால் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. பொதுவாக ஒரு மனுஷனுக்கு ஒரு தோல்வி ஏற்பட்டுச்சுன்னா அந்த தோல்வியால் அவன் ஒன்று தோண்டு போகணும், அப்படி இல்லைனா அந்த தோல்வியெல்லாம் ஒன்றுமே இல்லைனா சொல்லிட்டு தூக்கி போட்டு நடந்து வரணும். அப்படி ஒரு சம்பவத்தை தான் நம்ம டிஆர்டிஓ பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இந்தியர்கள் ரொம்பவே, அதிலும் டிஆர்டிஓ ரொம்பவே கஷ்டப்பட்டு ரொம்பவே கனவுகளோடு உருவாக்குனது டபாஸ் யூஏவி. ஆனால் அது எல்லாமே டிசைன் பண்ணி உருவாக்கி முடிக்கிறப்போ அந்த டிசைனில் நிறைய பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் இதுக்கப்புறம் எங்களுக்கு இதை ஃபண்டிங் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நிறுத்திடுறாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் நம்மளோட டிஆர்டிஓ தோலுவாங்களான்னு கேட்டிங்கன்னா அதை திரும்ப ஸ்கிராட்சிலேருந்து உருவாக்க போகிறதா அவங்க ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. சரி, இது எல்லாம் இப்படி போயிட்டுருக்க நம்மளோட பங்காளி பாகிஸ்தான், அவரை பற்றி பேசாமல் இருக்க முடியுமா? அவர் இப்போ புதுசாக ஒரு உருட்ட ஆரம்பிச்சிருக்காரு. அவங்ககிட்ட ஃபட்டா டூன்ற ஒரு மிசைல், அதாவது ஒரு எம்எல்ஆர் சிஸ்டம்னு சொல்லலாம், அதை அவங்க டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை டெஸ்ட் பண்ணுறது சாதாரணமான விஷயம் தான். ஆனால் அதுக்கு அவங்க கொடுத்துருக்க பில்டப்பும்
உன் ஆணவத்தையும் அக்கிரமத்தையும் அழிக்கிறதுக்கு பூமியில ஒருத்தன் பிறந்திருப்பான்டா. அவன் நிச்சயமா ஒரு நாளைக்கு வருவான்டா. வந்துட்டான்டா.
அதனால என்ன பண்ண முடியும்னு சொல்லியிருக்கிறது தான் இப்போ எல்லாரையும் கொஞ்ச நேரம் மூச்சு விடாத அளவுக்கு சிரிக்க வச்சிருக்கு. இந்த மிசைலானது அந்த அளவுக்கு எஃபிஷியன்ட் சொல்லிட்டு பாகிஸ்தான் சொல்றது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடையே இந்த மிசைலால் அழிக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டுனாங்க பாருங்க.
இப்போ உருட்டுறேன் பார்.
அங்கே உக்ரைனில் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அழிக்கிறதுக்கு உக்ரைன் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட அவ்வளோ மிசைலாலேயே அந்த அளவுக்கு எஃபிஷியண்ட்டாக ஒன்றும் ஒர்க் ஆக முடியல. நீ போகிற போக்கில் இந்த மாதிரி ஒரு உருட்டை உருட்டிட்டு போறியே, நியாயமா இது?
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
அடுத்ததாக துருக்கி தான். ரஷ்யாவுக்கு நண்பன்னு சொல்ல முடியாமல் எதிரின்னு சொல்ல முடியாமல் ஒரு கட்டத்தில் ரஷ்யாவுக்கு யாருன்னே தெரியாத நிலமையில இந்த துருக்கி இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, இன்னொரு பக்கம் அதே ரஷ்யா வைக்கிற உக்ரைனுக்கு எதிராக வைக்கிற கண்ணி வெடிகளை நான் தான் கிளியர் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ரஷ்யாவுக்கு அகேன்ஸ்டாகவே போய் நிற்கிறாங்க. என்ன துருக்கி இதெல்லாம்? எல்லாத்துக்கும் மேலே நம்மளோட ஜெய்சங்கர் அவர்கள் ஈரானுக்கு மண்டே போக போகிறாருன்னு சொல்லியிருந்தோம். இந்த மனுஷன் ஈரானுக்கு போகிறப்போ அவர் எந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் போவார்னு மட்டும் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். ஆல்ரெடி ஈரானுக்கும் ஹவுதிஸ்க்கும் பெரிய ரிலேஷன்ஷிப் இருக்குது. இப்போது இந்த ஹவுதிஸால் இந்தியாவுக்கு ஒரு பிரச்சனை வர போகிறன்றப்போ இந்த மனுஷன் அந்த இடத்துல எப்படி போய் ரியாக்ட் பண்ண போகிறாருன்னு சொல்லிட்டு காத்திருந்து பார்ப்போம். ஸோ இந்த வார சண்டே ஸ்பெஷல்ஸில் நம்ம பார்க்க வந்தது இவ்வளோ தான். இந்த வீடியோவை நீங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அடுத்த வாரத்துலேருந்து கமெண்ட் செக்ஷன்ற ஒரு புது செக்மெண்ட்டை இந்த வீடியோ கூட ஆட் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குற எல்லா நண்பர்களுமே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நல்லா இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ மட்டும் இல்லை, நம்ம சேனலில் வர எல்லா வீடியோவும் அந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திட்டு நம்மளோட வீடியோக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிங்கன்னா அவ்வளோதான், ஆர்கே ஹாப்பி என்னாச்சு. ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருமே வீடியோஸ்க்கு கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நோட்டிஃபிகேஷன் வர மாட்டேங்குதுன்னு அடிக்கடி கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நம்ம சேனலில் வீடியோஸ் ரெகுலராக அப்லோட் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து நோட்டிஃபிகேஷன் யாருக்கும் அந்த அளவுக்கு போக மாட்டேங்குது. ஸோ ஒரு ரெண்டு மூணு தடவை நம்மளோட சேனலை ரிப்பீட்டடாக செக் பண்ணிகிட்டே இருங்க, கண்டினியூஸாக வீடியோஸ் வந்துட்டே இருக்கும். So get ready for the roller coaster. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.